Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க இடியாப்ப மாவு வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஹா மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயில் ஹாஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதை துருவன தேங்காய் கூட சேர்த்துக்க போகிறேன். இந்த துருவன தேங்காய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை மூணும் நான் ஈக்குவல் கான் குவான்டிட்டியில் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் இனிப்பு அதிகமாக சே சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நமக்கு பூரணம் ரெடி. அடுத்து கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இது போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம மாவு போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையில் ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு ஆறிடுச்சு. நான் இப்போ இதை கையில் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
அடுத்து கையில் இது போல் நல்லா எண்ணெய் தடவிட்டு நமக்கு கொழுக்கட்டை எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இது போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் நல்லா வருது. இதுதான் சரியான பதம். நான் இன்றைக்கி வந்து சோமாஸ் அச்சில் தான் நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஸ்ப்ரெட் பண்ண மாவை இது போல் அச்சில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம பூரணம் வச்சுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு சைடில் ஸ்ப்ரெ லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அச்சில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருச்சு. இதே போல் நான் எல்லா மாவையும் எடுத்துக்கிட்டேன். சேஃபும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. கையில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக உள்ளே இருக்க பூரணமும் நல்லா செட்டாகி வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.